என் செல்ல குழந்தையே, பங்குனி மாதத்தினுடைய பௌர்ணமியினுடைய இந்த விடியலில் உன் தாயானவள் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் குழந்தையே, இன்று என்னை நீ நிச்சயமாக உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி யாரென்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இந்த நல்ல நாளில் என்னை தவிர்க்காமல் என் வாக்கினை முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல உண்மைகள் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியானபடி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படுவதையெல்லாம் நீ ஏற்கனவே நிறுத்திவிட்டாயல்லவா? வேதனைகளுக்கு அதிகமாக நேரம் ஒதுக்கியதனால், சோதனைகளுக்கு அதிகமாக கவனம் செலுத்தியதனால் நடந்த பல நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இனிமேல் சந்தோஷத்திற்காக மட்டுமே அதிகப்படியான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ எண்ணிவிட்டாயல்லவா? இந்த எண்ணம் ஒன்றே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை யார் சொல்லி கொடுத்தாலும் அது புரிய போக கிடையாது. தனக்கு தானே புரிந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்றாலும் கூட தன்னுடைய சொந்த புத்தியினால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் உன் தாயானவள் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதனை சரியாக தெரிந்து கொள். பௌர்ணமி விடியலில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். பௌர்ணமி நாளில் உன் முன்னால் வந்து நான் நின்று கொண்டிருக்கின்றேன். யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்திடாத பேரதிர்ஷ்ட வரம், யாராலும் அவ்வளவு எளிதில் உணர்ந்திட முடியாத மிக பெரிய நம்பிக்கையின் உச்சம்தான் உன் தாயானவள் என்னுடைய அன்பு. அப்பேற்பட்ட அன்பினை நீ கேட்கிறாயோ இல்லையோ, நானாகவே உனக்கு கொடுக்க முன் வந்து விட்டேன்.
இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். நான் எல்லா விஷயங்களையும் எடுத்து வைக்கும் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் நான் கவனிக்காமல் ஓர் ஓரத்தில் ஒதுக்கி வைத்திருந்தேன். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியின் உச்சம் சட்டென்று கொடுத்து விட்டால் திக்கு முக்காடி விடுவாயல்லவா? அதனை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். என் குழந்தையே, நல்ல நேரத்தில் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு அத்தனை நம்பிக்கைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள முன்னே வந்து கொண்டே இரு. ஏனென்றால் உன் அம்மா உன் கைப்பிடித்து உன்னை சிறு பிள்ளை போல அழைத்து வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் ஒரு மாற்றத்தை என்னால் ஏற்படுத்த முடியும். எந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் அதிசயங்களை நிச்சயமாக உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பேற்பட்ட வாழ்க்கையிலிருந்தும் நீ எதையெல்லாம் உண்மை என்று நம்புகிறாயோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையிலும் உன்னை வந்து சேர்வதை நீ உணர வேண்டும். அதனால் எந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்தினாலும் அந்த விஷயம் நம் வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சரியானபடி உன்னுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையுமே தாண்டி நான் உன் முன்னால் நின்று உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய மன நிம்மதியையும் எப்பொழுதுமே உனக்கு கொடுத்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. ஏனென்றால் இதுவெல்லாம் உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, இத்தனை நாளும் வாழ்க்கையில் வந்த துன்பங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு நான் அழைத்துச் செல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடந்த அத்தனை இன்னல்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நானாக உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் இந்த வராகி நான் யார் என்பதனை உன் கண் முன்னால் நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் நினைத்தால் இந்த வாழ்க்கையின் வெற்றியை உன் கைகளில் ஒரு நொடியில் கொடுத்துவிட முடியும். ஆனால் அதையெல்லாம் உனக்கு அப்படி கொடுத்து விடாமல் ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறேனானால் அதிலிருந்து நீ நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையை மீண்டும் பெறப்போகிறாய் என்று அர்த்தம்.
எந்த நேரத்திலும் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. சுற்றி இருக்கின்றவர்கள் உன்னால் முடியாது, இதையெல்லாம் எதற்கு நேரத்தை வீணடிக்கிறாய், நீ எல்லாம் இதை செய்து என்ன சாதிக்கப் போகிறாய் என்பது போன்ற பல விஷயங்களை உனக்கு எப்பொழுதும் தெரிவித்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதும் உன்னுடன் நேர்மறையான விஷயங்களை பேசுவது கிடையாது. எதிர்மறையான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசி பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவனத்தை திசை திருப்பி விட்டு விடுவார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கூட நீ நம்பிக்கையோடு எதிர்பார்க்கும் பொழுது இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று சொல்லி உன்னுடைய மனதில் மிகப்பெரிய துன்பங்களை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இந்த துன்பத்தை எல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த பௌர்ணமி விடியல் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் பௌர்ணமி நில ஒளியில் இருக்கின்ற பிரகாசத்தை போல உன்னுடைய வாழ்க்கையையும் மிளிரச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலும் நான் உன் முன்னால் இருந்து உனக்கு தருகின்ற ஒரு விஷயம் என்று நீ ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது இந்த வராகி சட்டென்று ஒரு நொடியில் ஏதேனும் ஓர் அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டே இருப்பேன். என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நான் நினைத்த பிறகு, நான் மாற்றங்களை கொடுத்து விட்ட பிறகு எந்த விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியானபடி பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கையின் அருமை என்னவென்று தெரியும். எதுவுமே எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை யாருக்கும் புரிவதில்லை. ஆனால் அது கிடைக்கும் பொழுது தரமானதாக உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அதன் அருமையை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, அப்பொழுதுதான் காலம் முழுவதும் அதனை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வந்து கொண்டே இருக்கும். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் போதும் என்று யாரும் சொல்வதற்கு இங்கு தகுதியில்லாதவர்கள். இது உன்னுடைய மனது, உனக்கான வாழ்க்கை. எதன் மீதும் நீ ஆசைப்படலாம், எந்த விஷயங்களையும் நீ பெறுவதற்கு துணையாக நிற்கலாம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா சொன்னது போலத்தான் உன்னுடைய ஒட்டுமொத்த முயற்சிக்கான பலனையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து தர தயாராகிவிட்டேன். உன்னை தேடி வந்து நான் தருவது என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமைப்படுத்தட்டும். வராகியின் அன்பினால் இந்த பௌர்ணமி விடியலில் சில விஷயங்களை நீ உணரும் பொழுது இந்த வராகி யார் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
உன் முன்னால் நான் வரும் பொழுதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் உறுதி எடுத்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு கேட்கிறாயோ இல்லையோ, இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்புவாயானால் நிச்சயமாக அந்த நம்பிக்கைக்கு பலனை மட்டும்தான் நான் கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு என்றோ வந்துவிட்டேன். ஒரு சில நாட்கள் உன் மனதிற்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கலாம். ஒரு சில நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை ஒட்டுமொத்தமாக உன்னிடத்தில் வந்து தரலாம். அதே நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நாட்கள் என்று தொடங்கிவிட்டாலே நல்ல சக்தியினுடைய ஆட்டம் எப்படி அதிகமாகிறதோ அதுபோலத்தான் தீய சக்தியினுடைய ஆட்டமும் அதிகரிக்கும். அந்த இடத்தில் சுதாரித்து கொண்டு இதையெல்லாம் வெற்றி கொண்டு நீ வாழும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னால் எல்லா விஷயங்களையும் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. நான் உன் முன்னால் வந்து நின்று இந்த அம்மா உன்னிடத்தில் வந்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கானவற்றையெல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொடுத்திட நான் என்றும் என்றென்றும் தயாராக இருக்கின்றேன். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உனக்குள் கொண்டு வந்து உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்ய எந்த நொடி பொழுதிலும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் எதை சொன்னாலும் அதற்காக கலங்கி விடாமல், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தாலும் அதற்கென என் குழந்தை பதற்றமடையாமல் முன்னின்று உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுதுதான் அதில் கிடைக்கின்ற சந்தோஷம் என்னவென்று நமக்கு புரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதையெல்லாம் சரியாக உனக்கு தருகிறேன் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னால் நின்று ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையாக நாம் மாற்ற துடிக்கிறோம் என்றால் அதன் மீது நம் கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். வேறு யாரும் அதனை தட்டி பறித்துவிடக்கூடாது. இந்த பௌர்ணமி நாளில் பல நாட்களாக நீ வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக நான் தருவதற்கு முடிவெடுத்து விட்டேன். இனி நீயே நினைத்தாலும் அதை வேண்டாம் என்று சொல்லிவிடவோ, இனி இது என் வாழ்க்கையில் எனக்கு தேவையில்லை என்று நீ நினைக்கவோ முடியாது. உன் அம்மா ஒரு முறை முடிவெடுத்து ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அதுவே உன் வாழ்க்கையாக என்றும் என்றென்றும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். தாயானவளின் அன்பு இந்த பௌர்ணமி விடியலில் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் இதைவிட மிக பெரிய பாக்கியம் இந்த வாழ்க்கையில் வேறென்ன இருக்க முடியும்?
இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு வேறென்ன கிடைத்துவிட முடியும்? வருவதையெல்லாம் துணிச்சலோடு எதிர்கொண்டு உனக்கு கிடைப்பதையெல்லாம் மன உறுதியோடு பெற்றுக்கொண்டு எந்த நேரத்திலும் நீ நல்ல பிள்ளையாக வாழத் தொடங்கிவிடு. உன்னை வழிநடத்த யார் இருக்கிறார்களோ இல்லையோ, என்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன் நிலை மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை தலைகீழான ஒரு திருப்பத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒரு வெற்றியை உன் கையில் கொடுக்கப் போகிறது. இதுவெல்லாம் கிடைக்கப் போகின்ற நேரம் நீ தெய்வத்தையும் உணர்ந்திடுவாய். தெய்வம் உன்னை சுற்றி இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் நான் அமைத்து கொடுத்த உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இனி இதனை எப்படி நீ உன் வாழ்க்கையாக நிரந்தரமாக மாற்றப் போகிறாய் என்பதில் உன் கவனம் நிறைவாக இருக்கட்டும். எல்லாம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்ததை வைத்து சந்தோஷப்படுகின்றவர்களின் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் தொடர்ச்சியானதாக இருக்காது என்பதனையும் நீ புரிந்து கொண்டு இந்த விடியலை அம்மாவினுடைய அன்போடு உனக்கான விடியலாக நீ மாற்றிவிட்டால் அது போதும். இதைவிட சந்தோஷம் வேறெதுவும் எனக்கு இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். தாயின் அன்பும் அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு கிடைத்துவிட்ட பிறகு இனி யார் என்ன சொன்னாலும் அதற்காக நீ கலங்கி நிற்காதே. யார் என்ன சொன்னாலும் அதற்காக நீ வேதனைப்படாதே. முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான வெற்றியையும் உனக்கான வாழ்க்கையையும் கொடுப்பது உன் தாயானவள் நான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.